ஹலோ, வாங்க பேசலாம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி வெளியே வந்து உட்காந்துருக்கேன். இது பாருங்கள், என்னோடய செல்லக்குட்டிகள்லாம் என்னை தேடி வருது. இவர் டாம், மணி, இவர் மணி, மாஷா அதை காணோம். எல்லாம் வந்து என்னை மீட் பண்ண வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்தால் வந்து எனக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட், ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து பழகுறேன். இந்த காலில் ஒரு லிகமெண்ட் டேர்னால் ஒரே இடத்துல உட்கார முடியல. 6 மணிக்கே வந்து வெளியில் உட்காந்து அண்ணாமலையாரை பார்த்துட்ருக்கேன். இந்த டாம் இருக்கான் பாருங்க, நைட்டு ஃபுல்லாக என் வாசல் அடியில் தான் படுத்திருப்பான். அங்கே தான் இருக்குது வீடு, அங்கெல்லாம் போக மாட்டான், இங்கேயே தான் உட்காந்துருப்பான். மின்னல் இடியெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பயம், கதவை திறந்துட்டு உள்ளே வந்துடுவார். நேற்று ஃபுல்லாக இங்கே தான் படுத்துருந்துருக்கான். இவங்கெல்லாம் நைட்டெலாம் வேட்டையாடுறது, கோழியெல்லாம் வச்சுருக்கோம், எல்லா கோழியிலெல்லாம் போய் அட்டாக் பண்ணுறது. ஒரு வான் கோழி அடிச்சு தின்றுருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரில இவங்களெல்லாம் வச்சு. பட் என்ன பண்ணுறது, செல்ல பிள்ளைங்களாச்சே. இவன் பாருங்க எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க ஸ்டெப்ஸில். மணி என்னடா பண்ணுற நீ, டேய் டேய். இவரும் இப்படி தான், மணியும் இப்படி தான், ரொம்ப பாசம். அதாவது பக்கத்தில் வந்தானா கால் கடியில் அப்படியே உருண்டுருவார். கோவமாக ஏய் அப்படின்னு சொன்னால் போதும், அப்படியே சரண்டர் ஆயிடுவான். என்ன மணி, அப்படி தானே? இன்றைய பொழுது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் அவர் கருணை காட்டுவார்னு நினைக்கிறேன் அண்ணாமலையார். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, எல்லாம் மலை சுற்றிட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூலாக்குனாருன்னா நல்லாயிருக்கும். எல்லா ஊர்லேருந்தும் வந்திருப்பாங்க, ஒரே கூட்டம். பாருங்க பாருங்க, அப்படியே சரண்டர் ஆயிடுவான். மணி என்ன அது இது? உருள்றது பாரு. என்ன என்ன இது, என்ன இது? இது ஷேம் ஷேம். என்ன அது? வா அப்படியா. டாம் வந்து ஷேக்கன் கொடுக்குறியா? வா, ஷேக்கன் கொடுக்குறியா? Is a old man, old man இல்லை, நீ ஓல்டு மேன் தானே? அவனுக்கு கொஞ்சம் தான் இவருக்கு பிடிக்காது, இவருக்கு கொஞ்சம் தான் அவருக்கு பிடிக்காது. என்னை மாத்திரம் கொஞ்சம் இல்லை, அவனை மாத்திரம் கூப்பிடுறீங்கிறான் இவன். இன்றைய தினம் நல்ல எல்லாருக்கும் ஒரு மிரக்குலஸ் மார்னிங்காக இருக்கட்டும், மிரக்குலஸ் டேயாக இருக்கட்டும், அதிசயங்கள் நிறைய நடக்கட்டும். நம்ம நினைவு தான் வந்து நமது வாழ்க்கையை. எல்லாம் நல்லா நடக்கும், எல்லாம் சூப்பர், இன்னைக்கு I can அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நடக்கும். abdul kalam ஐயாவுடைய self talk ஒன்று இருக்குது.
I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day அப்படிங்கிறத டெய்லி காலையில் எழுந்துச்சி உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அதை சொல்ல வைங்க. சூப்பராக அன்றைய தினம் இருக்கும். I can do it அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிடலாம். இது பாருங்க, டேய் என்னடா போசுது. அதனால் I can do இட்ன்றனால ஆரம்பிக்கலாம். எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.